liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திராவிட வெற்றிக் கழகத்தின் முதன்மை செயலாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அடுத்தடுத்தான அறிவிப்புகள், திட்டங்கள், அரசு ஊழியருக்கான அறிவிப்புகள் சரி, மாணவர்கள் லேப்டாப்பு, பல்வேறு மாநாடுகள் சொல்லி தேர்தலுக்கு ஒருபடி காலை வைத்து முன்னேறி கொண்டே போகிறது திமுக. அடுத்த கட்ட பணிகளை முதல்வர் மேற்கொள்கிறாரு. இன்னொரு புறம் வந்து என்டிஏ கூட்டணி அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தந்திருக்கிறாரு. எப்படியாவது, அதாவது திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, எப்படியாவது திமுகவை வீழ்த்திரணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஊழல் நிறைந்த ஆட்சி திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ தலைமையிலான ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமையும் சொல்கிறாரு. இப்போ அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ தலைமையிலான ஆட்சின்னு சொல்கிறாரு. எடப்பாடிங்கிற பேரே பயன்படுத்தலை அமித்ஷா அவர்கள் வந்ததிலிருந்து. இந்த ஸ்டாலின் அவர்களுடைய தேர்தல் பயணம் குறித்தும் திட்டங்கள் குறித்தும் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்து முதன்முறையாக புலம்பி இருக்கிறார்னு கூட சொல்லலாம். அவருடைய பயணம் குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
அமித்ஷா ஏற்கனவே பல கட்ட பயணங்களை தமிழ்நாட்டுக்கு மேற்கொண்டிருக்கிறார். அந்த பயணங்களின் போதெல்லாம் அமித்ஷாவுக்கு இல்லாத ஒரு பதட்டம் இந்த பயணத்தில் வந்திருக்கிறது என்பதைத்தான் அமித்ஷாவினுடைய இந்த பேச்சு உணர்த்துகிறது. முதலில் அமித்ஷா தமிழ்நாட்டு அரசியல் குறித்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல் பேசுகிறார். இங்க பிளாட்ஃபார்ம் வந்து அதிமுக தான். அதிமுகவுக்காக நாம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோன்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேடிக்கையான சூழல். அதிமுகவுக்கு அந்த உணர்வு இருக்கிறதா என்கிற கேள்விக்குறி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. நீங்க ரெண்டு கட்சி நான் தொடர்ச்சியாக சொல்லி வர்றேன், இப்ப நேற்று அல்ல, காலங்காலமாக நீங்க அரை நூற்றாண்டு காலத்தில் திராவிட இயக்க பயணத்தில் தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி தான் சார் பிளாட்ஃபார்ம். ஒன்னு அதிமுக, இன்னொன்னு திமுக. ரெண்டு கட்சி கிட்ட தான் ஸ்ட்ரக்சர் இருக்கு, தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர். அப்போ நீங்க அந்த பிளாட்ஃபார்ம்ல டிராவல் பண்றீங்கன்றப்ப அந்த பிளாட்ஃபார்மை சிதைத்து போட்டு விட்டு தேர்தல் பயணத்தில் வெற்றியை பெற முடியும் என்று சொன்னால் ரோடு டேமேஜ் ஆன பிறகு டிராவல் எப்படி பண்ணுவீங்க? நீங்க அதிமுகவுக்குள் ஒரு சோர்வு மனநிலையை அமித்ஷாவினுடைய பேச்சு ஏற்படுத்தி இருக்கா இல்லையா? இன்றைக்கல்ல, ஏற்கனவே மதுரைக்கு ஒரு கூட்டத்துக்கு வந்த போதும் அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் என்று சொன்னார். அது அதிமுகவுக்குள் மிகப்பெரிய வருத்தத்தை உருவாக்கியது. அதை பல நேரங்கள்ல மாவட்ட செயலாளர்களே எடப்பாடி கிட்ட சுட்டிக்காட்டியதாக கூட பல செய்திகளை நாம பார்த்தோம். இப்ப கூட எதிர்தரப்புல பாருங்களேன், நீங்க முதலமைச்சரினுடைய நலத்திட்டங்கள், முதலமைச்சர் தேர்தலுக்கு நாலுகால் பாய்ச்சலில் தயாராகிறார்னு ஒரு செய்தியை சொன்னீங்க இல்லையா? நான் உண்மையிலேயே அப்படி நினைக்கல சார். தேர்தலுக்கு தயாராக வேண்டிய சூழல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. ஏன்னா 2 ஆண்டுகளுக்கு முன்பே பிஎல்ஏ என்று சொல்லப்படுகிற பூத் லெவல் ஏஜென்ட்ஸை ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களுக்கு பயிற்சி முகாம்களை நடத்திட்டு தேர்தல் எந்த நேரத்தில் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப அது தேர்தல் பணியை துவங்கிருச்சுன்னு சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப நலத்திட்டங்களை அறிவிக்கிறாருன்னா ஆட்சி கட்டிலினுடைய நிறைவு நாட்களுக்கு வந்திருக்கிறார். இதுக்கப்புறம் 2.0 தான். இந்த முதல் 5 ஆண்டுகளினுடைய ஆட்சி நிறைவு பெறப் போகிறது. இந்த 5 ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாரு. அது அவருக்கு இருக்கக்கூடிய கடமைப்பாடு. தேர்தல் குறித்த கவலையோ அல்லது வாக்கு சேகரிப்பதற்கு முன்பாக சலுகைகளை அள்ளி வீசிவிட்டு வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்கிற சின்னத்தனமான எண்ணமோ அவரிடத்தில் ஒருபோதும் இல்லை என்பதைத்தான் நான் இந்த கடந்த 4.75 ஆண்டு காலத்தில் அவருடைய நடவடிக்கைகளில் இருந்து புரிந்து கொள்கிறேன். அப்போ அந்த தரப்புல எங்கேயுமே ஒரு சலசலப்பு இல்லை. காங்கிரஸ்ல சின்ன சலசலப்பு இருந்தது, அதை கூட அண்ணன் செல்வ பெருந்தகையும் சோடங்கரும் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப இருந்த சலசலப்பு கூட வேறு ஒரு முகாம் குறித்த சலசலப்பு தான் இருந்ததே தவிர யார் முதலமைச்சர் என்கிற சலசலப்பு இல்லை, யார் தலைமையில் ஆட்சி என்கிற சலசலப்பு இல்லை, யார் நம்மை வழிநடத்த போகிறார்கள் என்கிற கவலைப்பாடு குறித்த பேச்சுக்கள் எங்கேயும் இல்லை. இது திமுக கூட்டணியில். ஆனா இங்க யார் சார் முதலமைச்சர் வேட்பாளர்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு அதிமுக களத்துக்கு இறங்கி அது தன்னை தயார்படுத்திக் கொள்கிற வேலையை செய்து, அதே நேரத்துல அமித்ஷா இந்த கூட்டணியை டிக்ளேர் பண்ணவர் அமித்ஷா தானே, எடப்பாடி பழனிசாமியா டிக்ளேர் பண்ணாரு. அப்ப மேஜர் ரோல் யாருக்கு இருக்கு? அமித்ஷாவுக்கு தானே இருக்கு. அமித்ஷா ஒரு இடத்துல கூட எடப்பாடி பழனிசாமியினுடைய பேரை சொல்லலையே, அதிமுக ஆட்சின்னு ஒரு இடத்துல கூட சொல்லலையே, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்றாரு. இதுவே தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு முரணான தகவல் என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். இது அதிமுகவை இன்னும் பலகீனம் அடைய செய்யும். அதிமுக எவ்வளவுக்கு எவ்வளவு வீக் ஆகிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் களத்தில் படுதோல்வியை சந்திக்கிற அந்த முகத்துக்கு செல்கிறார்கள் என்பதை உணராமலேயே பேசிக் கொண்டிருக்கிறார் அமித்ஷா என்றுதான் அவருடைய பேச்சு உணர்த்துகிறது. ஆனா அதிமுக தரப்புல எந்த விதமான சலனமும் இல்லாம ஒரு குறைந்தபட்ச எதிர்ப்பை கூட அதிமுக தெரிவிக்காம, அது எப்படிங்க தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லலாங்க? தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அங்கம் தான்.
இல்ல, வராமலே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்ல எடப்பாடி,
ஆனா அதிமுக தானே அரசு அமைக்க போகுது.
வராமலே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்ல எடப்பாடி.
இல்ல வராமலே எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படிங்கிறத நான் எதிர்ப்பா புரிஞ்சுக்கல. நீங்க இப்ப அதிமுகவினுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? அண்மையில ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கூட தன்னுடைய வருத்தத்தை SIR பணிகள்ல முழுமையாக ஈடுபடல அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பகிர்ந்துகிட்டாருன்றது செய்தி.
நீங்க வந்து தேர்தல் களத்துக்கு தயாராகுங்க, கூட்டணி விவகாரத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப கூட்டணி விவகாரத்தை இதுவரைக்கும் நீங்க எப்படி பாத்துக்கிட்டீங்கிறத அதிமுக தொண்டன் களத்திலிருந்து உணர்றான். ஒரு பலகீனமான அணியாகவே எல்லா தேர்தலிலும் இருக்கு அதிமுகவினுடைய கூட்டணி. இன்னொன்று, பலமான கூட்டணி அமைவதை போல ஒரு மாய தோற்றம் உருவானாலுமே கூட அந்த மாய தோற்றத்தை வைத்து நீண்ட நாட்கள் தேர்தல் களத்துல நிக்க முடியல. திமுகவை எதிர்க்கிற வல்லமையா அந்த கூட்டணி பெறுவதில்லை அப்படிங்கிறது அதிமுகவுக்குள் இருக்கிற மனச்சோர்வா இல்லையா? இதை சரி பண்ணணும்னா நீங்க என்ன செய்யணும்? முதல்ல நீங்க ஒரு நல்ல தலைவர் என்கிற தகுதியை பெற வேண்டுமா இல்லையா? அதிமுகங்கிற பேரையே சொல்ல முடியாதுன்றார் அமித்ஷா. அப்ப வலுவான எதிர்ப்பை நீங்க பதிவு செய்யணும்ல. இப்ப காங்கிரஸ் ஒரு மேஜர் பார்ட்னர் சார் தேசிய கட்சியில, எங்க திமுக அலைன்ஸ்ல காங்கிரஸ்ல யாராவது ஒரு அகில இந்திய முகம் ராகுல் காந்தினே வச்சுக்கோங்களேன். ஏன்னா அமித்ஷாவும் அகில இந்திய தலைவர் இல்ல, ராகுல் காந்தியும் அகில இந்திய தலைவர் இல்ல. அந்த கட்சிக்கு இங்க ஜே பி நட்டா, அங்க மல்லிகார்ஜுன கார்கே தான். அப்ப ராகுல் காந்தி வந்து இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சி அமையும் அப்படின்னு சொன்னா திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எவ்வளவு கொந்தளிச்சு அதற்கு எதிர்வினை ஆற்றுவாங்க. அது எப்படிங்க திமுக கூட்டணின்னு நீங்க சொல்லாம போகலாம்? கூட்டணிக்கு நாங்க தானே மேஜர் ரோல்னு பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா? அந்த சின்ன எதிர்ப்பு கூட நீங்க பதிவு செய்யாம புறக்கணிப்பின் மூலமாக நான் எதிர்ப்பை காட்டியிருக்கேன் அப்படின்னா உங்க புறக்கணிப்பு எதன் பொருட்டு? நீங்க அந்த புறக்கணிப்பையாவது நேரடியா சொல்வதற்கு துணிச்சலோடு இருக்கீங்களா? நான் அவர் புறக்கணிச்சிட்டார்ல சார், அமித்ஷாவை வரவேற்கல, அவர் வரவேற்க போகாததை இந்த காரணத்தினாலதான் நான் வரவேற்கல, தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய பெயரை சொல்ல மறுக்கிறாரு, இப்படி ஒரு கூட்டணி அமைவது சரியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களா? அதை கூட சொல்லலையே. அதை சொல்கிற நேர்மை கூட இல்லையே எடப்பாடி பழனிசாமி. அவ்வளவு பயமும் அச்ச உணர்வும் எடப்பாடி பழனிசாமியை துரத்துகிறது. அதை நாம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒரே இரவில் மாற்றங்கள் நிகழ்ந்தது. இவ்வளவு பெரிய மாற்றம் நிகழும்னு அதிமுக தொண்டனை எதிர்பார்க்கலையே, சக சட்டமன்ற உறுப்பினர்களே எதிர்பார்க்கலையே, அவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்து போச்சே. இப்ப நிகழ்ந்ததற்கு காரணம் தன்னுடைய மகனும் சம்பந்தியும் யாருடைய பிடியில் இருக்காங்க அப்படிங்கிறது தானே. அப்ப அதற்காகத்தானே எடப்பாடி பழனிசாமி கட்சியையே அடமானம் வைக்கிற முடிவுக்கு வந்தாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவாருன்னு தான் நான் நம்புறேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக பலகீனம் அடைஞ்சுக்கிட்டே போகுது. இன்னொரு பக்கம் அமித்ஷாவினுடைய பேச்சு குறித்து நீங்க பேசும்போது சொன்னீங்க, ஊழல் கட்சியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி. ஒன்றிய அரசினுடைய அனைத்து ஏஜென்சிகளும் உங்க கையில இருக்கே. நீங்க ஊழல் அரசுன்னா அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருகிட்ட இருக்கு? நீங்க யாரை ஏமாற்றுகிற வேலையை செய்றீங்க? நீங்க தமிழ்நாட்டு மக்களிடம் வந்து இந்த பிரச்சாரத்தை செய்வதற்கு பதிலாக அத்தனை துறைக்கும் அதிகாரம் படைத்த பொறுப்பு யாருகிட்ட இருக்கு? அமித்ஷா கிட்ட இருக்கு. உள்துறை அமைச்சருக்கு தானே சார் எல்லா அதிகாரமும். சிபிஐ, உளவுத்துறை, அதை தாண்டி இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய RSS வளர்ப்பு பிள்ளையாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை குழந்தையாக இருக்கிற அமலாக்கத்துறை, இந்த துறையெல்லாம் நீங்க கையில வச்சிருக்கீங்க இல்லையா? ஏன் ஒரு ரைடு நடத்தி ஆவணங்களை வெளியிடக்கூடாது? இந்த தேர்தல் பிரச்சாரத்தை அப்படியே முன்னெடுங்களேன். நாங்களே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தட்டும். இந்த நாட்டு மக்கள் முடிவு செய்வாங்க இல்லையா? ஆனா இவையெல்லாம் செய்யாம நீங்க களத்துல வந்து நின்னு பிரச்சாரத்தை வந்து இது ஊழல் ஆட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நாட்டு மக்கள் சிரிக்கிறாங்க, உங்களை நகைப்புக்குரியவராக பாக்குறாங்க. நீங்க வந்து வடநாட்டுல பெரிய டான்ன்றாங்க. இங்க உங்களை மக்கள் அப்படி பார்க்கல. இங்க என்ன பாக்குறாங்கன்னா, இவர் என்ன என்னாவது சொல்லி உளறிக்கிட்டே இருக்காரு, இவர்கிட்ட எந்த விதமான சரக்கும் இல்லையே, இவர்கிட்ட தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கான குறைந்தபட்ச தரவுகள் கூட இல்லையே, இந்த அரசினுடைய குறைபாடுகளை கூட சுட்டி காட்ட முடியாம பொத்தாம் பொதுவா ஊழல்ன்றாரு. இந்த ஊழல் எங்க இருக்குன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரா? எந்த துறையில ஊழல், எது சம்பந்தப்பட்ட ஊழல், யார் செய்த ஊழல், ஒரு அமைச்சர் பேரையாவது சொல்றாரா? எங்காவது நடந்திருக்கிற ஊழலை கோடிட்டு காட்டியாவது பேசுறாரா? பொத்தாம் பொதுவாக பேசுகிறார். நான் கேட்கிறேன்,
இல்லை, அதுவும் ஒரு கேள்வி இருக்குது. அதாவது இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அங்கே வளர்ந்துச்சு, 30 சீட்டு பெறும், தென் மாவட்டத்தில் ஒரு திமுக எம்பி கூட வரமாட்டான்னு சொல்லி பல்வேறு பில்டப்புகளை அண்ணாமலை கொடுத்தாரு. அதையும் மேலிடம் நம்பி ஏமாந்து போனாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. இப்போ இந்த முறை அமித்ஷா வந்திருக்கும் பொழுது கூட இரண்டு முக்கியமான விஷயங்களை குறித்து பேசுகிறாரு. குறிப்பாக தீபம் ஏற்ற விடலை, இந்துக்களுக்கு எதிராக அநீதி நடக்குது, திமுக ஆட்சி, ஸ்டாலின் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாரு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அடுத்தது வந்து வாரிசு அரசியல், இது காலங்காலமாக சொல்கிறது தான். இந்த இரண்டையுமே இப்போ முன்னெடுத்து அமித்ஷா அவர்கள் அதிகமாக பேசுறதை பார்க்குறோம். இப்போ இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் இந்த தேர்தலை எதிரொலிக்கும்னு சொல்லி அமித்ஷாவை நம்ப வச்சு கூட்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்ல வாரிசு அரசியல் பற்றி முதல்ல பாஜக பேச முடியுமா? அதுவும் பக்கத்துல எங்க அண்ணன் நயினார் நாகேந்திரனை வச்சுக்கிட்டு என்ன ரொம்ப மாப்பிள்ளன்னு உரிமையோட கூப்பிடக்கூடியவர் நயினார் நாகேந்திரனுடைய அருமை மகனார். எனக்கு அவர் மாப்பிள்ள, அவருக்கு நான் மாப்பிள்ளன்ற உறவு முறையை இன்னைக்கும் பேணுறோம். அப்ப அவர் எங்க இருக்காரு? நீங்க வாரிசு அரசியல் குறித்து பேசுனீங்கன்னா, ஆனா நயினார் நாகேந்திரனுடைய அருமை மகனார் எங்க இருக்காரு, என்ன பொறுப்புல இருக்காரு? இதை வச்சுக்கிட்டு நீங்க வாரிசு அரசியல்னு பேச முடியுமா? பேசுகிற அமித்ஷாவினுடைய மகன் ஜெய்ஷா யாரு சார்? அவர் என்ன சச்சின் டெண்டுல்கரை பார்த்து கிரிக்கெட்ல வளர்ந்தவரா? இல்ல கபில் தேவ் கிட்ட ட்ரைனிங் போனவரா? அந்த பழைய வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அஜய் ஜடேஜா, ராகுல் டிராவிட் மாதிரியான ஆட்கள்லாம், இவங்களை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு கிரிக்கெட்ல ஏதோ பெரிய சாதனைகள் படைத்தவரா? மட்டையவே சுழற்ற தெரியலன்ற ஒரு காணொலிய ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம பார்த்தோம். அதாவது பேட் இருக்கு இல்லையா, கிரிக்கெட் பேட்டு, அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே தெரியாத ஒருவர் கிரிக்கெட் வாரியத்தினுடைய உச்சபட்ச பொறுப்புல இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு?
எதன் பொருட்டு இருக்காரு? ஓகே, இங்க தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளரா போட்டிருக்கீங்கல்ல, இதெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து நீங்க பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்க வேணாமா? தமிழ்நாடு தலைவரினுடைய மகன் கட்சியில இருக்காரு, அது வாரிசு அரசியல் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்கீங்கல்ல பியூஷ் கோயல், அவர் யாரு? அவருடைய குடும்ப பின்னணி என்ன? அப்போ இதையெல்லாம் நீங்க தமிழ்நாட்டுல பேசுவதற்கு முன்பாக கொஞ்சம் யோசிச்சு பேசக்கூடாதா? அப்ப வாரிசு அரசியல் என்று பேசுவதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கிறதா? எந்த தகுதியும் இல்லை. சரி, அதை விட்டுருவோம். அப்புறம் நீங்க வந்து இந்துக்களுக்கு வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது என்று அமித்ஷா பேசியிருக்கிறார். அதுக்கு திருப்பரங்குன்றம் விவகாரத்தை சான்றாக சொல்றாரு. ஹெச் ராஜா கொடுக்கிற ரிப்போர்ட்டை வாங்கி அப்படியே மேடையில் பேசுவது இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சருக்கு அழகா? 10 நாட்களுக்கு முன்பு ஹெச் ராஜா என்ன பேசினாரோ அதை இன்னைக்கு இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் பேசுறார். சார், எல்லா துறைகளும் உங்க கையில இருக்கு சார். நான் மீண்டும் சொல்றேன், உளவுத்துறை உங்க கையில இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய உச்சபட்ச அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிற ரா உங்க கையில இருக்கு. இவையெல்லாம் வச்சு ஒரு ஆய்வை மேற்கொண்டாவது நீங்க குறைந்தபட்ச அந்த தரவுகளின் அடிப்படையில் பேசக்கூடாதா? இந்த நாட்டில் சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு அமைந்த தமிழ்நாடு அமைச்சரவையில் இதுதான் முதல் முறை கூடுதலான ஆக்கிரமிப்பு நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறை மீட்டெடுத்தது என்பது. சுதந்திர இந்தியாவுக்கு பிறகே வந்துடுறேன். சரி, நான் தமிழ்நாடுன்னு சொன்னா நீங்க திராவிட இயக்க ஆட்சின்னு சொல்லிடுவீங்க. திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சிக்கு முன்பாக இருந்த உங்களினுடைய பிராக்சி அமைப்புகள் சொல்கிற பச்சை தமிழர்களுடைய ஆட்சி, உங்களுடைய தலைவர்களாக அடையாளப்படுத்தப்படுகிற ராஜாஜி போன்றவர்களுடைய ஆட்சி காலத்தில் கூட அறநிலையத்துறையினுடைய சொத்துக்கள் இவ்வளவு அதிகமாக மீட்கப்பட்டு அது கோவிலுக்கே பயன்பட வேண்டும் என்கிற பயன்பாட்டு உரிமைக்கு வந்ததா? இந்த முறை அதை செய்து காட்டிய முதலமைச்சருக்கு பெயர் மு.க. ஸ்டாலின். நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ இந்துக்களினுடைய சொத்துக்கள், கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்புகளில் இருந்ததை மீட்டெடுத்த முதலமைச்சரா இந்துக்களினுடைய எதிரி என்கிற கேள்வி இருக்குல்ல, இது இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் உணர்றாங்க. அதை தாண்டி அரசு பிரம்மாண்டமாக முருகனின் பெயரால் விழா எடுக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கிறது என்று திராவிட இயக்கத்தினுடைய தோழர்களை அறிவுறுத்தினாலுமே கூட அதையெல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு இந்த அரசு எல்லோருக்குமானது. கடவுள் இல்லை என்று சொல்பவனுக்கும் இந்த அரசு, கடவுள் இருக்கிறான் என்று சொல்பவனுக்கும் இந்த அரசு, இந்துவுக்கும் அரசு, முஸ்லீமுக்கும் அரசு, கிறிஸ்தவனுக்கும் அரசு, புத்தர் வழிபாட்டில் இருப்பவருக்கும் அரசு அப்படிங்கிறத இந்த அரசு நிலைநாட்டி இருக்குல்ல. இதற்கு முன்பு இவ்வளவு ஆன்மீக ஈடுபாடுகளை ஒரு அரசு செய்து காட்டியதாக வரலாறு உண்டா? நீங்கள் இன்றைக்கு ஆதரித்து பேசுகிற அதிமுகவை உங்கள் கூட்டணியில் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமியை கடந்த காலத்தில் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைப்பதற்கு எல்லா வகையிலும் துணை செய்ததை பாஜக, எடப்பாடி பழனிசாமி இதை செய்தாரா? அப்ப இதை செய்தது எந்த அரசு? இந்த திராவிட மாடல் அரசு தான். அப்ப இந்த அரசு குறித்து இவ்வளவு பெரிய பொய்யை புரட்டை நீங்கள் மேடையில் பேசினா இதை இந்து மக்கள் ஏற்பார்கள்னு நம்புறீங்க பாத்தீங்களா? அதனாலதான் நான் சொன்னேன், ஹெச் ராஜா எழுதி கொடுப்பதை அப்படியே பேசக்கூடாது. உங்களிடம் இருக்கிற துறைகளை வைத்துக் கொண்டு குறைந்தபட்ச ஆய்வையாவது நடத்தணும். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை எவ்வளவு தூரம் அமித்ஷா போன்றவர்கள் பேசுகிறார்களோ அது அவ்வளவு தூரம் செட்பேக்கை உருவாக்கும் அந்த கூட்டணிக்கு. இந்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல் தான் அமித்ஷா பேசுகிறார். ஏன்னா இங்க கலவரத்தை உருவாக்க நினைத்தது யார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கும்பல். கலவரம் வந்தால் அதன் மூலமாக இந்த நாட்டில் ஒரு பிளவுவாதத்தை உண்டாக்கலாம் என்று நினைத்தவர்கள் யார்? இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கும்பல். வணக்க வழிபாட்டுக்காகவா போய் ஹெச் ராஜா அங்கே நின்றார்? இல்லையே. அங்கே ஏதாவது ஒரு கலவர சூழலை உருவாக்கிவிட முடியாதா என்று நினைத்துத்தான் அங்கே போய் நின்றார். இதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். எங்காவது ஒரு இந்து, ஒரு சமய வழிபாட்டில் இருக்கக்கூடியவர், எங்காவது ஒரு முருக வழிபாட்டு பக்தர் இந்த பிரச்சனைக்கு காரணம் தமிழ்நாடு அரசுதான் என்று வீதிக்கு வந்து போராடினார்களா? இல்லையே. எங்காவது இந்த அரசுக்கு எதிராக குரல் கொடுத்தார்களா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாயத்தில் இருப்பவர்கள் பேசியது வேறு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பு நிலையில் இருப்பவர்கள் பேசியது வேறு. எந்த சார்புமற்ற சமய நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய அந்த முருகனை வழிபடக்கூடிய எந்த பக்தராவது இதற்கு எதிராக பேசினார்களா என்று கேட்டால் இல்லை என்று சொன்னால் அதற்கு பெயர் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டுக்குள் நின்று கொண்டு நீங்கள் இவ்வளவு பெரிய அவதூறை பரப்புவது என்பதே உங்களுக்கு ஒரு பின்னடைவு தான். இதை தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ அமித்ஷா அவர்கள் பேசியதில் முக்கியமான இரண்டு வார்த்தைகள் என்னென்னா, ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ ஆட்சி, இப்போ நம்ம ஜனவரியில் இருக்கிறோம், ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ ஆட்சி அப்படிங்கிறாரு. தேர்தல் முன்கூட்டியே வருதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு கேள்வி வந்து எப்படியாவது வீழ்த்தணும், எப்படியாவது திமுகவை ஒழித்து கட்டணும், இதுவும் ஒரு வார்த்தை, ரொம்ப முக்கியமான வார்த்தையை பார்க்கப்படுது. ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ ஆட்சியும் சரி, எப்படியாவது திமுகவை ஒழித்து கட்டணும் சரி, இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு பின்னுள்ள அர்த்தங்கள் என்னென்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரு கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் தான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை அமித்ஷா கொடுத்திருக்கிறார். நாம வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு, மோடியோட டூர் பிளானை வாங்கிக்கிட்டு தான் இந்த தேர்தல் ஆணையம் அட்டவணையை வெளியிட்டது. மோடி எந்தெந்த மாநிலங்களுக்கு எந்தெந்த நாட்களில் போகிறாரோ அதற்கு ஏற்றவாறு ஒரு அட்டவணையை தேர்தல் அட்டவணையாக வெளியிட்ட தேர்தல் ஆணையத்தினுடைய புகழ் மெச்சத்தக்கதுன்னு நாம ஏற்கனவே பேசியிருக்கோம் liberty tamil வாயிலாகவே. அப்போ இன்றைக்கு இவர் சொல்லி இருக்கிற செய்தி இருக்குல்ல, ரெண்டு விஷயம் சார். ஒண்ணு, எப்படியாவது என்பது தேர்தல் ஆணையத்தை கையகப்படுத்தி இருக்கிற செய்தியை பாரதிய ஜனதா கட்சியினருக்கு சொல்லி உற்சாகம் ஊட்டுகிறார். அதற்கான முகாந்திரம் தான் எஸ்ஐஆர். ஆனா எஸ்ஐஆர் ஒரு 60% திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்திருச்சுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். பீகார்ல எஸ்ஐஆர் கொண்டு 80% நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டது பாரதிய ஜனதா. ஆனா இங்க 40% தான் முடுக்கிவிட முடிந்தது. 60% முனைமழுங்க செய்து விட்டார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்பது இந்த மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. எல்லாரையும் பாதுகாத்துட்டாங்க. அதுல கொஞ்சம் பேர் சிக்கி இருக்காங்க. அவர்களையும் மீட்டெடுத்து விடுவார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்னு நான் உறுதியா நம்புறேன். ரொம்ப சொற்பமானவர்களுக்கு அந்த வாக்குரிமை மறுக்கப்படும் வேதனைக்குரிய செய்தி தான். இதைத்தான் SIR மூலமாக நாங்கள் எதையெல்லாம் செய்ய நினைத்தோம், எதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை மேடையில் பேசிவிட்டார் அமித்ஷா. ஒன்று. ரெண்டாவது செய்தி, தேர்தலினுடைய நாள் முன்கூட்டியே வரப்போகிறது என்பதை அமித்ஷா அறிவிக்கிறார். நீங்க தேர்தல் ஆணையருக்கு உத்தரவை போட்டுட்டு புறப்பட்டு வர்றீங்க டெல்லியிலிருந்து. நான் தமிழ்நாட்டுக்கு போறேன், தேர்தல் தேதியை அறிவிச்சிடலாம்லன்னு. ஐயா நீங்க சொல்றபடி செஞ்சிடலாம்னு தேர்தல் ஆணையர் சொல்றாரு. இது அன்அபிஷியலான பேச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இவ்வளவு பட்டவர்த்தனமாக சொல்லுவீங்க. உத்தரப்பிரதேசத்துல சொன்னா கூட அவனுக்கு சிந்திக்க தெரியாதுன்னு சொல்லலாம். பீகார்ல சொன்னா கூட அவனுக்கு சிந்திக்க தெரியாதுன்னா, நீங்க இங்க புள்ளி வச்சா அதற்கு ரோடு போடுகிற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். நீங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து இந்த செய்தியை சொல்றீங்களே, இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு உணராமலேயே பேசியிருக்கீங்களா? அதனாலதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய தன்மை தெரியாமலேயே அமித்ஷா மேடை ஏறுகிறார். குறைந்தபட்ச தன்மையாவது நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா தமிழ்நாட்டை பத்தி. அப்ப ஏப்ரல் மாதத்துக்குள் தேர்தல்னா நீங்க ஏற்கனவே ஒரு அட்டவணையை தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள். அதனாலதான் இந்த SIR இம்ப்ளிமெண்டேஷன்ல இல்ல.
April மாதத்தில் ஆட்சி, தேர்தல் இல்லை, ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ ஆட்சி,
ஆமா சார், ஏப்ரல் மாதத்துல தேர்தல் வைப்பாங்க. அதாவது முதல் வாரம் ரெண்டாவது வாரத்துல தேர்தல் வச்சு முடிவுகளை அறிவித்தா ஏப்ரல் இறுதிக்குள்ள ஆட்சி அமைக்கிறது தானே, அதுதான் அஜெண்டா. ஏன்னா மார்ச்ல தேர்தல் வைக்க மாட்டாங்க. மார்ச்ல வைக்கிறதுல குளறுபடிகள் இருக்கும், பொது தேர்வுகள் நடக்கிற காலகட்டம், அதனால மார்ச்ல வைக்க மாட்டாங்க.
பொது தேர்தல்.
பொது தேர்வினுடைய காலகட்டத்தை கருதி, ஏன்னா பொது தேர்வை வந்து நீங்க பிப்ரவரி மாதமும் வச்சிட முடியாது, ஏப்ரல் மாதத்திலையும் வச்சிட முடியாது. அதனால மார்ச் மாதத்தினுடைய துவக்கம் இறுதி என்பது தேர்வுகளினுடைய காலகட்டம்ன்றதுனால ஏப்ரல் துவக்கத்துல 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள ஏப்ரல் மாதத்துல தேர்தல், 18ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்குள்ள வாக்கு எண்ணிக்கை, 25ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது, இதுதான் அஜெண்டா. இதற்காகத்தான் இவ்வளவு அவசர கதியில் SIR implementation. அதுதான் வரைவு வாக்காளர் பட்டியல். வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்களை மீண்டும் சேர்க்க முடியாதுன்னு சொன்னது. அவசர கதியில் இவர் எல்லாவற்றையும் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லி வைத்ததை இப்ப வேறு வகையில் வந்து சொல்கிறார் அமித்ஷா. இது வந்து மிரட்டலான்னு கேட்டா உண்மையிலேயே பயம் இல்லை. ஏன்னா உங்களுடைய வியூகத்தை நீங்க சொல்லிட்ட பிறகு அதற்கு எதிர் வியூகத்தை வகுத்து உங்கள் வியூகத்தை முனைமழுங்க செய்கிற ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கு. இது ஒரு ஜனநாயக யுத்தம். இந்த ஜனநாயக யுத்தத்தில் திமுக தலைமையிலான அணி மகத்தான வெற்றியை பெறும் என்கிற பெரும் நம்பிக்கையை முதலமைச்சர் ஒவ்வொரு நாளும் நாட்டு மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே அமித்ஷா இன்னும் 100 முறை வர வேண்டும், இன்னும் 100 ஒப்புதல் வாக்குமூலங்களை தர வேண்டும் என்றுதான் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.